திருவேளைக்காரன்வகுப்பு மூலம் முன்னுரை. வள்ளியம்மையோடு தனது வேளையை பொழுதை போக்குவான் என கூறி முருகன் பெருமையை வியந்தோதுவது. தானதன தத்ததன தானதன தத்ததன தானதன தத்ததன தான தானன ஆன பயபக்தி வெளிப்பாடு பெருமுக்தியது வாகனிதழ் பத்தசன வாரக்காரனும் ஆரமதுரித்தகணி காரண முதல் தமைய நாருடன் உனக்கை பருதீமைக்காரனும் ஆகமம் விளைத்த அகில லோகமும் நொடிப்பளவில் ஆசையோடு சுற்றும் அதிவேக காரனும் ஆணபழழுக்கடையும் ஆவியை விளக்கி அனுபூதி அடைவித்ததொரு பார்வைக்காரனும் ஆடலைவு பட்டமரர் நாடது பிழைக்க அமராவதி புறக்கும் அருள் அடல் ஆண்மைக்காரனும் ஆடக விசித்திர கன கோபுர முகப்பில் அருணாபுரியில் நிற்கும் அடையாளக்காரனும் ஆயிரம் முகத்து நதி பாலனும் அகத்தடிமையானவர் தொடுத்த கவி மாலைக்காரனும் ஆறுமுக வித்தகனும் ஆறிரு புயத்தரசும் ஆதி முடிவற்ற திருநாமக்காரனும் யான் எனது எனச் சருவும் ஈன சமயத்தெவரும் யாரும் உணதற்கரிய நேர்மைக்காரனும் யாது நிலையற்றலையும் ஏழு பிறவி கடலை ஏறவிடு நற்கருணை ஓடக்காரனும் ஏரகம் இடைக்களி சிராமலை திருப்பழனி ஏரணி செருத்தணியில் வாசக்காரனும் ஏழையின் இரட்டை வினையாயது ஒரு உடற்சிறை இராமல் விடுத்தருள் நியாயக்காரனும் யாமளை மணக்க முக சாமளை மணிக்குயிலை யாயன அழைத்துருகு நேயக்காரனும் ஏதமர நிச்சய மனோலய விளக்கொழியும் யாக முனிவர்க்குரிய காவற்காரனும் ஈரிரு மறுப்புடைய சோனை மத வெற்பி வரும் யானை அளவில் துவளும் ஆசைக்காரனும் ஏடவிழ் கடப்ப மலர் கூதளம் முடிக்கும் இளையோனும் அறிவில் பெரிய மேன்மைக்காரனும் வானவர் பொருட்டு மகவானது பொருட்டு மலர் வாவியில் உதித்த முகமாயக்காரனும் வாரணபதிக்குதவு நாரணன் உவக்கும் மறுமானும் மயனை கருவு கோபக்காரனும் வாழியன நித்தம் மறவாது பரவிச்சரண வாரிசம் அளிக்கும் உபகாரக்காரனும் மாடமதில் சுற்றிய திரிகூடகிரியிற் கதிர் செய்து மாநகரியில் கடவுளாயக்காரனும் வாழையிரிது உற்ற பகு வாய்தொரு நெருப்புமிழும் வாசுகி எடுத்துதரும் வாசிக்காரனும் வாழகிரியை தனது தாளில் இடைய இடிய பொழுது வாகை புனை குக்குட பதாகைக்காரனும் மாசில் உயிருக்கு உயிரும் மாசில் உணர்வுக்கு உணர்வும் வானில அணுவுக்கு அணு உபாயக்காரனும் வாதனை தவிர்த்த குருநாதனும் வெளிப்பட மகா அடவியில் நிற்பதோர் சகாயக்காரனும் மீனவனும் மிக்க புலவோரு முறை பொற்பலகை மீதமர் தமிழ் திரைய வினோதக்காரனும் வேரிமது மத்தமதி தாதகி கடுக்கை புனை வேணியர் துதிப்பதோர் கேள்விக்காரனும் வேலை துகள் பட்டு மலை சூரனுடல் பட்டுருவ வேலை உறவிட்ட தனி வேலைக்காரனும் மீனளவு கிருத்திகை குமாரனும் நினைக்கும் அவர் வீடு பெற வைத்தருள் உதாரக்காரனும் மேனை அறிவிக்கூறிய பேரனும் மதித்த திரள் வீரனும் மரக்கர் குல சூரைக்காரனும் வேதியர் வெறுக்கையும் அநாதி பரவஸ்துவும் விசாகனும் வியர்க விகற்ப பெரு ரூபக்காரனும் வெகு ரூபக்காரனும் வேடுவர் புணத்தில் உருமாறி முனி சொற்படி வியாகுல மனத்தினோடு போம்பிற்காரனும் மேவிய புணத்திதனில் ஓவியம் எனத் திகழும் மேதகு குரத்தி திருவேளைக்காரனே.